அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் அக்டோபர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் உங்களுக்கு தாங்க. அந்த வகையில தனுசு ராசினியர்களுக்கு இந்த வாரம் குபேர யோகம் நிறைந்த ஒரு வாரமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில தனுசு ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் சிம்மத்தில் சிம்மத்தில் கேதுவும் கும கன்னி ராசியில் சுக்கிரனும் துலாம் ராசியில் சூரியன் நீச்சம் பெற்று செவ்வாய் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கின்றன. அதே போல கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கின்றன. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக தனுசு ராசனையர்களுடைய வாழ்வில் அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில தனுசு ராசியை சேர்ந்த மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் தன குடும்ப ராசியை பார்வையிடுவது என்பது சிறப்பான ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானத்தில் அவர் பார்வையிடுவது மேலும் பல நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்த இருக்குதுங்க. புதிதாக புதிதாக வாகனம் வாங்க வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் தனுசு ராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டுங்க. அது மட்டும் இல்லாம படிக்கும் மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு மூன்றில் சனி ராகு அமர்ந்து சஞ்சரிப்பதால் பல தட்ட திட்டங்கள் நீங்கள் எதிர்பார்த்தபடி நிறைவேறக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். தடைகள் அனைத்தும் அகல இருக்கு. சுபகாரிய சம்பந்தமான முயற்சிகள் மேற்கொண்டு வரும் தனுசு ராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே சுபகாரிய முயற்சிகள் பலிக்க இருக்குதுங்க. தெய்வ அனுகூலம் உண்டு. தனலாபம் அதிகரிக்குங்க. பூர்வீக சொத்து வில்லங்க அகலக்கூடிய ஒரு தருணம் என்றுதான் சொல்ல வேண்டும். பத்தில் சூரியன் புதன் இணைந்திருப்பதால் புத ஆதித்ய யோகம் உண்டுங்க. இதனால உங்களுக்கு அரசாங்க ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் அருகில் சனி அர்த்தாஷ்டம தோஷ நிலையில் இருப்பதால் ஆரோக்கிய குறைவு, உறவினர்களால் கருத்து வேறுபாடுகள், திடீர் செலவுகள் உண்டுங்க.
யாருடைய பிரச்சனையிலும் தலையிட வேண்டாங்க. யாரையும் நம்பி ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். சிலருக்கு இடமாற்றங்கள் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாங்க. இந்த மாற்றத்தின் காரணமாக நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. இவ்வளவு நாட்களாக எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் ஏதோ ஒரு சூழ்நிலையில் இருந்த பட்சத்தில் உங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ராசிநாதனாகிய குரு பகவான் ராசி அஷ்டமஸ்தானமாகிய கடகத்தில் சஞ்சரிப்பது என்பது நன்மை செய்யாதுங்க. அது மட்டும் இல்லாம சனி பகவானும் ராகுவும் அனுகூலமாக கும்பராசியில் இணைந்திருக்காங்க. இதனால் செலவு சக்திக்கு மீறியதாக இருப்பினும் வருமானம் போதிய அளவிற்கு இருப்பதால் சமாளித்து விடுவீங்க. சிறு விஷயத்துக்கு கூட அதிக முயற்சியும் அலைச்சலும் உழைப்பும் மேலிடக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா வரன் அமைவதில் தாமதமும் தடங்களும் கவலை அளிக்கும். மருத்துவ செலவுகளை சமாளிக்க இயலாதுங்க. கூடுமான வரையில் வெளியூர் பயணங்களையும் கடின உழைப்பையும் தவிர்ப்பது அவசியங்க. உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் ஆகியோருடன் குற்றம் குறை காணாது சற்று ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. பிறருக்கு கடன் கொடுப்பதை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. கொடுத்தால் திரும்ப வராது எனவும் கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல தனுசு ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேல் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி பகவானும் ராகுவும் சுபபலம் பெற்று ஆதரவாக வலம் வருவதால அலுவலக கடமைகள்ல திறமைக்கு உங்க தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் ஊதிய உயர்வு ஒன்றையும் இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் தனுசு ராசி அன்பர்களுக்கு நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டால் முன்னேற்றமும் லாபமும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் நல்ல ஒரு வேலையும் கிடைக்க இருக்கு. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. ஏற்கனவே வெளிநாடுகளில் வேலை பார்த்தும் அன்பர்களுக்கு சம்பள உயர்வு மற்றும் சலுகைகள் கூடுதலாக ஆகியவற்றை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் தனுசு ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் மற்றும் வியாபாரம் ஆகிய இரு துறைகளுக்கும் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. அப்படிப்பட்ட சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு தன குடும்பஸ்தானமான இரண்டாம் இடத்தில் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறாருங்க. இதன் காரணமாக தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. இத்தருணங்கள் கும்பராசியில் ஏற்பட்டுள்ள வக்ரசனி மற்றும் ராகு ஆகிய இரு கிரகங்களின் கூட்டணியில் சுபபலத்தினால் இக்காலகட்டம் நல்ல ஒரு வியாபாரத்தையும் லாபத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. புதிய விற்பனைகளை ஆரம்பிப்பதற்கு ஏற்ற ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அளவோடு புதிய முதலீடுகள்ல இறங்கலாம். நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அதே போல் கலைத்துறையில் இருப்பவர்களை பொறுத்தவரை கலைத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்ட சுக்கிரனும் மற்ற கிரகங்களும் சுபத்துவ பாதையில் வலம் வருவதால் மக்களிடையே செல்வாக்கு உயர இருக்குதுங்க. புதிய வாய்ப்புகள் அதிக முயற்சியின்றி உங்களை தேடி வருங்க. வருமானமும் உயர இருக்கு. நடிகர்கள் மற்றும் நடிகைகள் ஆகியோருக்கு மிகவும் சாதகமான ஒரு தருணம் இந்த இந்த காலகட்டம். நீங்கள் நட நடித்துள்ள படங்கள் நல்ல வரவேற்பையும் வருமானத்தை புகழையும் உங்களுக்கு தேடி தருங்க. புதிதாக நடிப்பு துறையில் கால் பதிக்க ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல தனுசு ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே அரசியல் துறை பெரும்பாலும் சுக்கிரன் மற்றும் சனி பகவான் ஆகிய இரு கிரகங்களுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. இருந்தாலும் மற்ற கிரகங்களும் இதில் பங்குண்டு கட்சியில் ஆதரவு பெருகுங்க. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் வித்யாகாரகரான புதன் ஓரளவே சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் சற்று நீங்கள் பாடுபட்டு படிக்க வேண்டியிருக்குங்க. ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதல்களும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு கூடா நட்பு கேடாய் முடியும் நிலை உருவாகுங்க. நண்பர்கள் எவருடனும் நெருங்கி பழகாமல் இருப்பது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நன்மை செய்யும். இந்த இடத்தில் பள்ளம் இருக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டும் பட்சத்தில் அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் சற்று நடந்து கொள்வது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல இத்தருணங்கள்ல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டம் முழுவதுமே விவசாயத்துறையை தங்கள் பிடியில் கொண்டுள்ள செவ்வாயும் சூரியனும் மற்ற கிரகங்களும் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் நல்ல விளைச்சலும் வருமானமும் கிடைக்க இருக்கு. புதிய கால்நடைகள் சேரும் யோகம் அமைந்திருக்குதுங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் தனுசு ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் வேலைக்கு சென்று பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை சற்று அதிகமாகவே இருக்குங்க. உங்களுடைய பொறுமைக்கு அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் அவசியங்க. இத்தருணத்துல உணர்ச்சி வசப்படாமல் இருப்பது, கூடுமான வரையில் கற்பனையான கவலைகளை தவிர்த்துக்கோங்க. வேலைக்கு முயற்சித்து வரும் மனிதருக்கு வெற்றி கிடைப்பதில் தடைகளும் தாமதங்களும் ஏற்படக்கூடும். அதனால் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. இத்தருணங்கள்ல கிரகநிலைகள் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் ஸ்ரீமத் சுந்தரகாண்டம் அல்லது நாராயணியம் படித்து வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.